இந்த சீனி அவரைக்காய் அப்படி இல்லைன்னா கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்கள்ல, இந்த காய்கறி வச்சு தான் இன்றைக்கி நம்ம வத்தல் செய்ய போகிறோம். எப்படி எளிய முறையில் வீட்டிலே செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? நான் இன்றைக்கி 1.5 கிலோ அளவுக்கு இந்த சீனி அவரைக்காய் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை முதல்ல நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அலசிடுங்க, ஏன்னா அதில் மண்ணுன்னு இருந்தாலும் அது போகணும்ல. அதுக்கப்புறமா நல்லா அகலமான ஒரு பாத்திரம் எடுத்து அதில் தண்ணி நல்லா நிரப்பிக்கோங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, ஏன்னா இந்த காய்கறியில் வந்து உப்பு பிடிக்கணும்ல, அதனால் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க, ஏன்னா எப்படி நம்ம தண்ணி இருத்துருவோம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற அந்த கொத்தவரங்காவையும் சேர்த்துக்கிட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் அளவுக்கு மட்டும் அது வந்து நல்லா வெந்து வரணும். அதிகமாக வெந்துட்டுன்னா அப்புறம் உங்களுக்கு குழஞ்சிரும். நீங்கள் போட்டிருக்கிற அந்த காய்கறியோட கொத்தவரங்காவோட கலர் வந்து கொஞ்சம் மாறுங்க. அந்த பச்சை கலரில் இருந்து கொஞ்சம் வெளிர்ன நிறமாக மாறும். அதுதாங்க பதம். அப்போ நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது எனக்கு கரெக்டாக ஒரு 7 நிமிஷம் ஆச்சு. நிறைய இருந்ததுன்னா நீங்கள் 2 பாத்திரத்தில் கூட நீங்கள் தனித்தனியாக பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 1.5 கிலோ அளவுக்கு நான் செய்கிறேன். ஸோ நான் 2 பாத்திரத்தில் வச்சு தான் நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்பப்போ லைட்டாக கரண்டி வச்சு கிளறுனா தான் உங்களுக்கு எல்லா காய்கறியும் ஈவனாக குக் ஆகும். பார்த்திங்களா, இப்போ நல்லா கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிட்டு இப்போ இதை தண்ணி இல்லாமல் நம்ம வடித்து எடுத்துக்கிடலாம். அவ்வளோதான். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஜஸ்ட்டு நீங்கள் அதை வேக வச்சு உப்பு சேர்த்துட்டு அப்படியே நம்ம எடுத்துட வேண்டியது தான். இனிமேல் வந்து நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு துணியை விரிச்சிட்டு அந்த துணியில் வந்து இதை நல்லா எல்லா பக்கமும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நல்ல வெயில் அடிச்சதுன்னா உங்களுக்கு 2 நாளில் காஞ்சிரும். எனக்கு ஒரு 3 நாள் ஆச்சு காயறதுக்கு. இது உங்களுக்கு செய்யும்போது உங்களுக்கு நல்ல டைம் பாஸ் ஆகும். அட் the same time நம்ம இதெல்லாம் கடையில் தான் வாங்கியிருப்போம் இல்லையா, நம்ம வீட்லேயே செஞ்சிட்டோம் அப்படிங்கிறதுல ஒரு சந்தோஷமும் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப ஒன்றும் வேலைப்பாடு இல்லை. அதனால் நீங்கள் இதை சீசன் டைமில் உங்களுக்கு கம்மி விலையில் கிடைக்கும் போகும்போது நம்ம வாங்கி இந்த மாதிரி செய்துக்கலாம். 3 நாள் கழித்து இந்த மாதிரி நல்லா சுருங்கிருங்க. இதை நல்லா உடச்சி பார்க்கும்போது இந்த மாதிரி சவுண்டு வரும் பார்த்திங்களா, நல்லா அதுதான் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். உங்களுக்கு நல்லா உடையலை அப்படின்னா இன்னும் ஒரு நாள் நீங்கள் சேர்த்து காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா சீனி அவரைக்காய் வத்தல் ரெடி ஆகிட்டு இதை நம்ம வந்து எடுத்துடலாம்.
அவ்வளோதான். இந்த மூட்டையை கொண்டு போய் ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு வருஷம் ஆனாலும் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாதுங்க. ஒரு நல்ல காற்று போகாத ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு சாம்பார், தயிர் சாப்பாடு அந்த மாதிரி நம்ம என்றைக்கோ பொரியல் இல்லாதம வச்சுருப்போம்ல, அப்போல்லாம் இதை நீங்கள் வந்து வறுத்து சாப்பிட்லாம். கம்பங்கூழ், ராகி கூழோடெல்லாம் இது சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெயை சேர்த்துட்டு, இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சதும் நம்ம போட்டு வச்சுருக்கோம்ல சீனவரக்காய் வத்தலை, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதாங்க, மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆகிட்டு. சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கொண்டா கொண்டான்னு 2 உருண்டை சாப்பாடு எக்ஸ்ட்ராவே நம்ம உள்ளே போயிடும். அந்த அளவுக்கு இது அருமையாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு ஈஸியாக தெரியுதுல்ல, அதே மாதிரி தான் இந்த ப்ரொசீஜரும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்களும் செய்து பாருங்கள் மறக்காமல். இந்த கோடை வெயில், கொளுத்துற வெயில் நினச்சி பயப்படாமல் இந்த வெயிலையும் நம்ம இந்த மாதிரி சமாசாரங்கள் செஞ்சு நல்லா நம்மளும் பயனடைஞ்சிக்கலாம். சரியா? மறக்காமல் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா வாணி ரதீஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், டாட்டா.